உயிரை அப்பா வந்து ஒரு சொட்டுக்குள்ள காப்பாத்திட்டேன் இந்த சீமெந்தால. வந்த
ஆனால் இழுத்து இழுத்தி போடாங்க.
அப்பாவுக்கு மேல விழுத்தி விடுவோம், நல்ல வீடியோ.
அதுக்கு மேலே
சரி மிரட்டை தென்று நல்லா தான் இருக்கு இந்த வெள்ளத்துக்கு போவேன். இல்லை வேணுமா போடுறா பொடிக்கணும் போட. சரி அப்பா வந்து களைச்சி போட்டா வேலை செய்து டாய்லெட் வேலை செய்து.
அது சரி, நான்
என்ன என்ன இந்த கதைகளுக்கு எல்லாம்.
இந்த காலத்துலையும் இப்படியான மனைவி வேலை வைக்கிறேன்.
பூங்கா வளங்கள்.
அனைவருக்கும் வணக்கம்.
போமா.
நான் அனு. இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டை தான் நிற்கிறோம். அதாவது வந்து இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, திடீரென்று எங்களோட வீட்டை வந்து அப்பா வந்தவர் வாரவர் தான். அதுக்காக இன்றைக்கு திடீரென்று வந்து கேட்டார், அனு வந்து சீமெந்து இருக்கோண்டு. ஏன் அப்பா என்னண்டு கேட்க, நீங்கள் எல்லாரும் மேலே போய்க்கலாண்டு ஏன் அப்பான்னு கேட்க, உங்களோட அந்த எங்களோட டாய்லெட் அந்த டாய்லெட் வந்து ஒரு பக்கம் வந்து அப்படியே வெடிச்சிருக்கு. அப்போ நீங்கள் காலம் வந்து மழைக்காலம் தானே. அப்போ அதை வந்து உண்மைக்குமே வந்து நாங்கள் கவனிக்கலை, நாங்கள் அதை கவனிக்கல, வசந்தம் வந்து கவனிக்கலை. அப்போ அப்பா வந்து பார்த்துட்டு சொன்னார், அந்த கதவு வந்து அப்படி ஒரு கதவு சைட் வந்து உடைஞ்சிருக்கு. அந்த உடைஞ்ச வந்து ஒரு க வேலை செய்யணும், அப்படி இல்லாட்டி அதை வந்து மழைக்கு வந்து அப்படியே கதவு வந்து விழப்பாக்கும், அதால் வந்து சிவரும் வந்து உடைஞ்சாக்களுக்கு மேலே விழப்பாக்கும்னு சொல்லி அப்பா சொன்னார். அப்போ நான் சொன்னேன், திடீரென்று அப்பா வந்து நிற்கிறீங்க, சீமெந்து வாங்கட விட்ட இல்லை, அப்போ சாரோக்கா விட்டு தான் நம்ம இப்போ சீமெந்து வாங்கணுமெண்டா அப்பா சொன்னார். அப்போ ஓடி போய் சீமெந்தை வந்து வாங்கன்ற சொல்லி அப்போ நான் இப்போ இருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா மோட்டர் சைக்கிள் வந்து கடைக்கு கொண்டு கராச்சிக்கு கொண்டு விட்டுட்டேன்னு திருத்த கொடுத்தாச்சு. அப்போ நானும் ஜீவா தான் இப்போ வந்து சைக்கிளில் வந்து சாருவக்கா விட்ட போகிறேன். சாருவக்காவோட நானும் இல்லை, அடுத்த பொக்குண்டு பொக்குண்டையும் கொண்டு கொடுத்தா தான் வந்து வீடியோ எடுக்க விடுவார். அப்போ நானும் பொக்குண்டும் ஜீவா வந்து இப்போ சைக்கிளில் போக போகிறோம். இப்போ நாங்கள் வந்து வீட்டை ஒரு வேலை செய்ய போகிறோம். அது ஒரு பெரிய பலத்த வேலை செய்ய போகிறோம். அப்போ அதுக்காக வந்து ஒரு ஆளை வந்து இறக்கி இருக்கிறோம் எங்களோட வீட்டு வேலைக்காக. அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் பொக்குண்டு வந்து வேலை செய்ய விட மாட்டேன். இப்போ நான் கொண்டு பொக்குண்டை கொண்டு சாருவக்காவிட்ட விட போகிறேன். அப்போ சாருவக்காவிட்ட விடுறதுக்கு முன்னே வந்து பார்த்தீங்கன்னா நான் என்னத்தில் போக போகிறேன்னு பார்த்தீங்கன்னா காட்டுங்க இருக்கா.
பழைய காலத்து கம்பி.
இந்த பாருங்க, சைக்கிள்லாம் வந்து போக போகிறோம். ஏனண்டா
ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே அந்த பாட்டு தான் போடுவேன்.
அதுதான் ஏன் சைக்கிளாக போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்களை மோட்டர் சைக்கிள் வந்து ஒரு சின்ன பிள்ளை அப்போ வந்து கடையில் வந்து திருத்த கொடுத்துட்டோம். அது மட்டும் இல்லாமல் யாரோட போக போகிறோம், வண்டியில் வண்டியில் வர்றாரு
சரி சரி, கொடுத்து விடுவோம். சரி சரி.
உட்காந்து பாய் சொல்லிட்டு வாங்க எல்லாருக்கும். எல்லாருக்கும் பாய்.
இந்த கரண்டியும் கிடக்கா வேணுங்களா?
என்னப்பா கரண்ட் பிடிச்ச வேலை செய்வீங்களா?
கரண்டியும் கிடக்கா? ஒரு வேணுங்களா?
நான் எங்கெங்க விழுத்துறோன்னு தெரியா?
ஐயோ நானும் இல்லை ஓட ஓட வர மாட்டேன் அப்படிங்க.
அவன் அங்கே ரோட்டில் அங்கே ரோட்டு தான் ஏற்ற போகிறான் போல.
கருப்பு கலர் மசானே பூசு நாண்டி ஆ போகிற லெவலுக்கு தான் அவனை வட்டி வட்டி வளர்த்து பேர் ஒன்று.
சரி மிரட்டை சென்று நல்லா தான் இருக்கு இந்த வெள்ளத்துக்கு போவேன். இல்லை வேறு மட்டும் ஓடுறா பொடிக்கன்னு போட பாப்பா
ஓகே ஆண்டி விழுத்தாட்டி
வழுக்குதுடா கண்ணால இப்படி இருந்து ஓடுது. பாய் சொல்லிடுவா. பாய் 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 பாய். ஓகே, இப்போ வந்து சார்வோக்காவிட்ட வந்து வந்தாச்சு. தம்பியை கொண்டு வந்து சார்வோக்கான பொறுப்பில் கொடுத்தாச்சு. சார்வோக்கா வந்து இப்போ ரெட்டை பின்னல் எல்லாம் பின்னி முகத்துக்கு பயரும் பசும்பாலும் பூசிட்டு வந்து இருக்கிறா. அப்போ நான் வந்து திடீர்னே வந்து ஏன் சீமந்தெல்லாம் கேட்டேன்னு கேட்டீங்களோ?
எல்லாம் உங்களுக்கு அப்ப சொ- அப்பப்பா சொல்லிட்டாரு. எங்கண்ட அப்பப்பா அது பொக்குண்டுக்கு பக்கத்துல இருந்தா எங்களுக்கு அப்பப்பான்னு தான் பேரு மாத்து.
உங்களுக்கு அப்பப்பா இல்லையா? அப்பா ஆ எங்களோட உயிரை அப்பா வந்து ஒரு சொட்டுக்குள்ளே காப்பாற்றிட்டேன் இந்த சீமெந்தால.
எப்ப ஏ
வந்த வேலை நடக்க போகுது பாருங்க. இப்போ ஓ வீடியோவில் பாருங்க இன்றைக்கு என்ன நடக்க போனது.
வீடியோல பார்க்க சொல்றீங்க.
எங்களோட அப்பா வந்து ஏற்ற நேரத்தில் வந்து காப்பாற்றிட்டேன்.
அது கடவுளால் அனுப்பப்பட்ட தூதருண்டேக்கா.
உயிரே
ஓ அப்பா தான் கடவுளாக அனுப்பப்பட்ட தூதான் தூதன் இன்றைக்கு தெரியும் வேலை செய்யப்படுற.
தூதரே வந்த பண்ண வேலை செய்கிறாரோ.
அப்போ திடீரெண்டு அப்பா வந்தோடனே வந்து அந்த வீட்டு அந்த வேலைக்கு வந்து உண்மைக்குமே சீமெந்து வரணும். அப்போ எங்களோட விட திடீரெண்டு சீமெந்து இல்லாமல் போயிட்டு அப்போ அப்பாவோட என்ன சொன்னால் சாருவை காட்டை வந்து கேட்டு பார்க்க சொல்லி சீமெந்து இருக்குமெண்டு.
எல்லா பொருட்களும் இருக்கும்.
ஓ கரண்டியும் வச்சீங்களா?
எல்லாருக்கும் ஏற்ற வேலையில எல்லாம் இருக்கும். அதான் கவனம் கரண்டி.
ஆ சீமெந்து வந்து கரண்டியும் வந்து அஞ்சு மணிக்கு வருவீங்களா?
நாங்க அஞ்சு மணிக்கு வந்து கரண்டி எடுப்போம்.
வேலை முடிஞ்சிருமா அதுக்கு
ஓ கரண்டி நாங்க வர மாட்டோம், அனுப்பி விடுவோம்.
சரியா? ஓகே. அப்போ சாருவா காப்பிட்டு இருந்து எல்லாம் எடுத்துக்கொண்டு இப்போ அப்பா வந்து பார்த்து கொண்டிருக்கிறார். அப்பாவுக்கு அந்த வேலை வந்து சரியான முக்கியமான வேலை.
ஆண்டி இதை கொண்டு நடந்து வருவோம் கையில் ஒன்று
சைக்கிள் கூட வச்சுட்டு
மகன் மகன் என்ன செய்றார் பாருங்கோ.
மகனை பாருங்க, அவருக்கு என்ன இங்கே வந்த உலாத்தெல்லாம் வீட்டில் இருக்க கொரிய ஆளுங்க.
ஆ
ஓ கூட்டி வச்ச மாதிரி என்ன செருப்பை குட்டிகள் கொண்டு வரணும் பாருங்க உங்களோட சிநேகங்கள் அடைக்கிறா நான் கொண்டு ஓட்டினேன்.
உங்களோட சினே இருக்கு.
சரி வடிவே இருக்கிறீங்க.
thank you thank you.
சரி அப்போ நாங்கள் என்னத்தில் வந்து நாங்கள் வந்து பார்த்தீங்க
நல்ல இப்படியும் வாழணும் அப்படியும் வாழணும்.
எல்லா மாதிரியும் வாழணும், அதுதான் வாழ்க்கை.
நீங்கள் கொஞ்சம் சைக்கிள் இருந்தீங்க எங்க சைக்கிள்
அப்புறங்க இங்கே இறங்க,
இருக்குது கார் பார்க்கிங்க விட்டாச்சு.
இங்கே வர்ற மரியாதை கொடுத்து பார்த்தா ஜீவாக்கு சரி வரையில.
தம்பி குட்டி பாய் சொல்லி விடுங்க உங்களோட அம்மாவுக்கு, பெத்த அம்மாவுக்கு.
அவர் அவருக்கு சொல்லி இல்லாட்டி ஜீவா போனாங்க
அந்த சேத்துக்கு அவள் தட்டி பாருங்க.
ஓட ஓட வர பரம்ப.
பெத்தம்மா போறா, பெத்தம்மா போறா, பாய் சொல்லி விடுங்க.
பாய். நாங்கள் இப்போ சாருவக்காவிட்ட போய் சீமெந்து வந்து வாங்கி வந்தாச்சு.
ஆ நல்லா கலக்கி பண்ணி சொல்கிறேன்.
ஓ சைக்கிளில் போய் வந்து என்னன்னு சிரிக்கிறீங்களா அப்பு?
சைக்கிள் எவ்வளோ ஆ நாங்கள் இப்போ சைக்கிளில் போட்டு வந்து சொல்கிறேன்.
ஆ
நாங்கள் இப்போ பருந்துறை டவுனில் இருந்து நானும் எங்களோட தம்பியும் சைக்கிள் தான் வந்தாங்க.
ஆ ஜீவா அப்போ ஜீவாட்ட சைக்கிள் வளைச்சு வளைச்சு எல்லாம் போடுறானப்ப என்ன வச்சு வச்சு இப்படி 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 இப்படி.
ஓ அது நோட்டம் நினைச்சு பார்க்கலாம் நோட்டங்கள்.
ஆ
ஓ அது வந்து அப்போ இப்போ என்ன அந்த தொழிலுக்கு அந்த இது ஒன்று கலர போகுது.
ஓ அது வந்து சரிஞ்சு விழ போகுது. மழைக்கு வந்து உண்மைக்குமே அது கடும் மழைக்கு வந்தால் சரிஞ்சு விழுந்துடும்.
ஓ அதோட அடைச்சி விடுவோம். ம்
ஏற்ற நேரத்தில் அப்பா வந்து காப்பாற்றி விட்டுட்டார்.
காப்பாற்றி விடுவோம். வா இப்போ அடைக்க இப்போ இதை கொஞ்சம் மண் எடுப்போம் இல்லை?
யாராக போய் அம்பிட்டு இருக்கிற இதுல மண் எடுக்க போறீங்களா? குடுமண் இங்கே இருக்கு, இஞ்சால குடுமண் இருக்கு.
ஓ, கொஞ்சம் புதுமண் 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 வந்து கணக்க தேவையில்லை.
அப்பா குடும்பம் வடிவே.
ஓ, கணக்க தேவையில்லை, அது கொஞ்சமே தானே. ஒரு நாலு மூணு.
என்னண்டப்பா நாங்கள் வீட்டில் இருக்கிறார்கள் பார்க்கிற, நீங்க பார்த்துறீங்க.
எனக்கு உங்கள் ஞாபகம் தானே. நீங்கள் அவன் தேவையில்லை.
தாங்க நான் ஆள்றேன். உங்களை உங்களை கஷ்டப்படுத்துகிறேன்
உலக மிச்சம் அதென்ன கஷ்டம்? மூன்று ரெண்டு மண் வந்து போகல.
ஆனால் நான் அதை நினைச்சு கவலைப்படையில்லை. ஏன்னு சொன்னால் நான் இப்போ அதுக்குள்ள போகிறேன்னு சொன்னேன்.
ஓ, அப்போ நீங்கள் அவங்க போய்கள்
அப்போ நீங்கள் மற்ற வாய்க்கிறீங்களோ?
அங்கே
காணிக்க
நாளைக்கு
இங்கே கடை காணி இல்லை, காணியோ மற்ற இது விளக்கு தானே போட்டு அதுக்கு போகிறோம்.
இந்த குழம்பு வருது. ஓ ஓ
ஆ, அதுக்கு போனாலே
இப்போ கொஞ்சம் கால் வந்து கொஞ்சம் மேலே, அதான்
என் காந்தி என்ன நடந்த?
காலில் ஒரு கதையும் கதைக்க விடுறீங்க இல்லை?
மேல அடிச்சு போட்டு.
ஓ, என்ன நடந்த?
அது கால் பிரட்டிட்டு அன்றைக்கு அணுவுக்கு சாப்பாடு கொண்டு போயிருக்கேன், கொத்து கொண்டு போய்.
ஆ கொஞ்சம் போய் அப்பா விளையாடி.
இங்கே
விளையாடியா?
ம் இந்தப்பா சீமெந்து டக்குன்னு சரத்தை எல்லாம் கட்டாம சீமெந்து உழைக்கிறீங்க விட
சரி,
நான் குழாச்சி கொடுக்குறேன், பிடிங்க.
போ.
அது குழைக்கிற வேலை எடு. தண்ணி எடுங்க, வாரம் விடாதீங்க. கலந்து போட்டு நல்ல சீவன் அள்ளி கொண்டு வந்துருக்கிறேன்.
தொழில இன்னும் மறக்கல.
ரெண்டு கிலோ
இப்போ
தொழில் என்னை மறக்கலுமே, இந்த தொழிலை நாங்கள் மறக்கலுமே.
அப்பா தொழில மறைக்கல.
இது யார் எங்கள் ஒரு கை வந்த கலை.
இதான் சோறு போட்டது அப்பா.
சோறு மட்டும் போடையில உயிர் காப்பாத்தினார்.
சரி. ஓ, விடுங்க.
ரைட். ஆனால் நாங்கள் ஒரு சொட்டும் நினைக்கல
இது வீரமன் தானே என்ன?
என்னது? நான் அப்பா வந்து ஓ இப்படி நிக்குது.
ഇതിൻ്റെ நிலவரத்தை. இப்போ தான் நான் வந்து நேராக நின்று பார்த்தேன், உங்களை மாதிரி நிற்கிது.
ஓ, அப்படி நிற்கிறேன்னா அது குலை.
இப்போ நீங்கள் நின்று காட்டுங்க, அதை சொல்கிறேன்.
ஆனா இது வந்து மழை நல்ல இனி காலம் மழை தானே, மழைக்கு வந்து சரிஞ்சு இவ்வளோ பாக்கும்.
ஓ ஓ ஓ போலே
ஆனால் என்ன நடச்சாலும் அவருக்கு வந்து வயசு போட்டு வேறு
என்னதுக்கு அது இது வருஷம் பேரும் அதில் பிரச்சனை இல்லை, அது கிடக்கும்.
எத்தனை வருஷம் அப்பா கட்டி? அது
கிடக்குமோ?
ஐயோ, அது கதவு நல்ல விலை சூப்பர்.
இருக்குமா இது?
அதெல்லாம் தரும்.
பிள்ளையெல்லாம் கேளுங்க அம்மா கழிக்கிட்டு தானே.
ம், அதுக்கு இப்போ அது கிடக்கட்டு
இந்தாங்க
இப்போ எனக்கு தான் பேச்சு உள்ள போகுது, ஏன் சொல்லுங்க.
பாரு. இதுதாங்க இதை காட்டுறோம்.
அப்பா வச்சு வேலை செய்கிறாரு.
ஓ ஓ
இந்த இதைத்தான் காட்டு உடைஞ்சது. இதுக்கு அப்புறம் தண்ணி நீ உடை தான் பார்க்கலாம்.
இந்த இதை நான் பார்க்குறேன்.
நானும் தான் பார்க்குறேன்.
இந்தாங்க
ஐயோ, இதுதான்.
சேப்பு சேப்பு
ஓ இது உடம்பு இல்லை, இது இப்போ தான் படிச்சிருக்கு.
எப்ப யார் கவனிக்கிற?
இது இது
ஓ, உதுப்ப கிடையாது. இதை தட்டக்கூடாது. இதை தட்டினா அங்கே அடைக்க விடாது.
ஆடு இந்த படிச்சு போனோம்.
இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இப்போ எல்லாத்தையும் திருத்தி போட்டு இருந்து காட்ட போகிறோம்.
ஓ, அது இன்றைக்கு இல்லை, நாளைக்கு இருந்து
சரி
நாளைக்கு திறப்பு விழா செய்ய அதை கட்ட
காட்டத்தான் போன நாளைக்கு திறப்பு செய்ய தலை சுத்து
யாருக்கு இங்கே இது என்னப்பா கல் வச்சு அடைக்கணும்
இவாக்கு. அப்போ அது அந்த க அந்த சின்ன மண் தானே அப்படியே ஓட்டு. அதே சீமெந்தும் கூடத்தானே ஓட்டுறது. இன்றைக்கெல்லாம் துப்புரவாக்கேலா சும்மா அடைச்சி மறைச்சு வேண்டியான்.
இந்த என்ன?
ஓ உள்ளால பிறகு நாளைக்கு
அட நல்லா கலண்டு போட்டு இதை நானும் பார்க்குறேன்.
பின்ன அது கலந்தோன்னா இப்போ கதவுன்னே சொல்லு. அப்போ கதவு கீழே இருந்துவிடும்.
ஆ கதை விருந்துட்டு மாக்களை முடிஞ்சிடுவோம் போலக்கு.
ஆட்களுக்கு ஒன்றும் செய்யாது.
வலிக்காதோ விழாதோ?
இல்லை,
ஆனால் வசம் சொன்ன மாதிரி பழுதாயிட்டு நல்லா ஊக்கிட்டு
நான் இதை ஒரு பக்கமாக இருந்து அத்தியான் ரங்கிட்டுதோ.
சரிஞ்சிட்டு.
இல்லை இல்லை இல்லை, அது இந்த இது சும்மா வெடிச்சது, வெடிச்சு கொண்டு போச்சு.
இல்லை, அது அப்போ சரிச்சு தான் கட்டினது வந்து டாய்லெட்.
ஓ ஈஸி வடிவுக்காக அப்படித்தான், வடிவுக்காக.
சீமெந்து காண தண்ணி பதமாக கிடக்கு போல கிடக்கு.
இது அதெல்லாம் கொஞ்சம்
அது இல்லை, கொஞ்சம் தண்ணி
கையால் இல்லை சீமெண்ட் அலையிறாப்ப
கொடுத்தா குடிக்கும். உதந்த சீமெந்து தானே.
நான் ஏற்ற வேலையில் வந்துங்க மழை துவங்குறதுக்கு முதல்.
ம் என்ன மனது முதலே அடைச்சி இன்றைக்கு அப்படியே விட்டு விட காஞ்சிடும். நாளைக்கு இதுகளுக்கு புள்ள வேலை மட்டை கம்புகள் வேணும் உருட்டி எடுக்க.
புதுக்கோ முக்கிய மட்டை காம போட்டு உருட்டி எடுப்பான்.
அது ஒன்றும் தேவையில்லை.
அள்ளி போட்டு மொத்தி விடுங்க.
சும்மா இப்போ இதே காஞ்சிருந்தா ஆளுக்கு ஒரு பலமாக இருக்கும் தெரியுமே. இந்த பின்ன அல்லாட்டி இந்த இந்த கம்பி தான்.
அதுதானே என்ன அடிக்கடி வந்தாப்பா போறா போறோட
ஓ
தெரியுது.
இப்படிதான் போல.
அடிக்கடி.
இது இப்போ தான் உடைஞ்சிருக்கு.
ஓ
ஏன் என்ன உடைஞ்சது?
நானும் காணையிலப்பா. அப்போ இருந்த உடஞ்ச கல் எறிஞ்சார்.
அது சும்மா வெடிச்சு எறிஞ்சல்லோ.
கொட்டு கொட்டா கல்லாரும் எறிஞ்சிருக்கணும் தானே. அப்பா வந்து எறிஞ்சிருங்க
எது இந்த கல்
கல்.
குதிரை விழுந்த பாதிக்க ஜீவாவும் அடிக்கடி வர உனக்குள்ள.
அது பாதியாண்டല്ലോ சும்மா.
ஓய், நான் சில வாரையில
ஓ இவன் அன்றைக்கு வைத்த கடுக்கு ஒன்று வந்த வேற உள்ள தான் பார்த்து ஏன் அவதி போடுறான்? நான் சத்தம் போடாதேன்டா.
வேலை மறக்க இல்லைன்னப்பா.
வேலையை மறக்கிறவன் மனுஷன்
அதுதான்
என்ன கடுமையாக கலைக்குது போல உங்களுக்கு.
யாருக்கு
அப்பா.
உங்களுக்கு
பார்த்து நிற்கிறாக்களுக்கு கலைக்கும்.
நானே இருந்தாலும் வந்து சீமெந்து கேட்குறேன். அம்மா விட்டு என்ன செய்ய போறான்?
அம்மாவோட ஜீவன் விட அங்கே பக்கெட்டு கணக்காக கிடக்கு.
அதுதானே இப்போ ஏன் திடீர்னு கேட்குறான்னு.
இப்போ இதே இப்படியே விட்டாலும் அது சரி, அசையாமல் கிடக்கும்.
தூவ போகிறாங்க.
ஏ தூவாட்டு குடாட்டு இது தனியாக சிவந்த நான் அடைச்ச விழுந்துவோம்.
ம்
இவரை கொடுத்தா தான் காய்ச்சுவேன். அது விளையாட்ட காய்ச்சுவேன் காய்ச்சுவேன்.
கொடுக்க கொடுத்தா தான் காய்ச்சி வேறாப்பா. அப்படி. ம்
அந்த ஈரம் இல்லாமல் அப்படியே
ஆனால் எங்கட கொஞ்சம் மழைக்கு பயன்தானப்பா. மேலே ஃப்ளாட்டு முக்கி போட்டு நல்லா மண்டையில் அப்பப்பா ஃப்ளாட்
அது விளையாட்டு உந்து சரி விளையாடு. அது இந்த சீத்தான் போகணும் மேலே.
சீட்டை போடணும்.
சீட்டு தான் பாவிக்கும்.
அது மட்டும் இது இருக்குமோ?
எது?
இது
ஓ உந்து கிடக்கும். அது பிரச்சனை எது?
ஏன் அது உக்கினது கம்பி எல்லாம் பெறுது
அது முளை தூக்கி போட்டானே.
ஃப்ளாட் உக்கிட்டு எத்தனை வருஷமாப்பா இது வெறும் கட்டி?
ஓ அது சரியான அதாவது சொல்ல தெரியும்.
நீங்கள் காணி வாங்கிலேருந்து கட்டியிருப்பீங்கப்பா.
ம்
வீடு கட்டுறதுக்கு முதல் கட்டுப்பட்டிருக்கும்.
ஓ வீடு கட்டுறதுமா கட்டுப்பட்டு
வீடு கட்டுறதும் வந்து இதுக்கு வந்து இருந்தோன்னா வீடு கட்டலாம்.
கட்டினீங்க. அதுதானே என்ன
ம்
இதுக்கு வந்து
இல்லாமல் கட்டலாம் இல்லை வீடு.
அப்பா அம்மா எனக்கு அப்புறம் இங்கே போனாலா காண இல்லையான்ட்டு.
அம்மா இல்லையோ அம்மா அங்கே கோயில் எடுத்து போட்டு யாருக்கு சொல்லுவாங்க?
பின்ன ஆ ஆ
சாந்தினிக்கு எடுத்து சொன்னாவாம். இங்கே சேத்தண்ணி கொடுக்க மக்கள் இல்லை, எங்கே யாரை காண இல்லை.
ஆ நீங்கள் சொல்லியிருக்கலாம் சேத்தனை கொடுக்குறோம் இங்கே பெரிய வேலையான்ட்டு.
அப்போ அதெல்லாம் இப்போ அதே தான் சொன்னேன் நான். சேத்தண்ணி கொடுக்குற சின்ன பிரச்சனை கொடுக்கலாம் எல்லாருக்கும்.
ஓ
அவர்கிட்ட சொன்னாலும் வந்து எடுத்துக்கொண்டு போவினேன்.
ஓ
ஆனால் இதுதான் வேலைக்கு முக்கியம் இல்லையே.
பின்ன
அதை உணர்வு இல்லையாக்கள். இப்படியே விட்டாலும் அது
ஏனப்பா கையெல்லாம் நடக்குது உங்களுக்கு உங்களுக்கு
என்னது கை காய்ச்ச
இப்போ இது என்ன செய்யுது?
எது அது கிடக்கட்டிப்ப உதை தட்டி விழுத்தினா இப்போ இதை அடக்கிடாது நில்லாது. அது இது அப்படியே இனி புதுசு மாதிரி இப்படியா இது மாதிரி கிடக்கும் அசியா.
இவ்வளோ போவேன் நீ பயம் இல்லாமல் இருக்கலாம்.
ஏ என்னது பயம்?
மழைக்கல்ல உக்கி விழுந்துருமன்.
இது மேலாதியோ அதுக்கு ஒரு சீட்டு போட்டாச்சு.
ம் இதை கழட்டி போட்டு ஒரு சீட் போட்டு விடுவோம் என்னப்பா?
ம் கலட்டாமல் சும்மா அப்படியே வச்சு போடலாம்.
ஏன் அப்படி வச்சு போடுறா? பேசாம நாங்களும் இதை போட்டபடியே இருக்கட்டுமே.
போட்டோடைய கிடவா இல்லை தண்ணி ஒழுகும்.
ஏ சீட்டு போட்டாலும் மேலே இருந்து வந்து மண்டையில் உடைஞ்சு விழுந்து போட்டு தான் போட போகுது.
அதான் தண்ணி படாமல் இருக்கிற சீட்டு போடுறதா.
ஓ தண்ணி விடாது.
ஆடாடையா அப்பாவுக்கு நல்ல மூளை இருக்குது பார்த்தீங்களா?
இல்லை
அப்பாவுக்கு மூளை இருக்கண்டி இல்லை, உங்களுக்கு மூளை இல்லை.
அது
இல்லை இல்லை
ம்
சொல்றாங்க இல்லை தான்
இல்லை.
ரெண்டு கிலோ சிமெண்ட்லாம் மிச்சம் கிடாக்கு போலடா.
ஓ அது கிடக்கட்ட மிச்சத்தை அவளுக்கு கொடுக்கலாம்.
அது இஞ்சால அப்புறம் அது காஞ்சோடனே தட்டி போட்டு இதை அடைக்கலாம் பிறகு.
ஓ அதெல்லாம் காஞ்சா போல.
அதுக்கு வாப்பா நீங்களாம் பெறணும்.
ஓ காஞ்சா போல
வீட்டில் இருக்கிறது யாரோ வந்து செய்கிறது.
அது அது இல்லை, கரண்டி ஒன்றும் இல்லை இல்லை
அது பிரச்சனை இல்லை.
கரண்டி ஆ அப்போ அப்பா வரைக்கிற கரண்டி கொண்டு வந்து வாவி.
இல்லை இல்லை ஒன்றும்.
ஓ
அப்போ தேத்தனியா டீ?
அந்த பகுதி கேட்குதா வேண்டு கேள்வி.
அப்பாவுக்கு பருப்பு பேக்கெட்டு என்னதுன்னா நான் அப்புறம் டக்குன்னு டீ ஒன்று வைப்பேன் டக்குன்னு.
அது இப்போ அவசரம் இல்லை, அவசரம் இப்போ போகும்.
அடைச்சி முடியுதாக்கும்.
ஓ அது இப்போ இதோட நிப்பாட்ட போகிறான்.
ஏ நாளைக்கு மட்டை கம்பெல்லாம் கொண்டு வரீங்க.
அது ஒன்று. ஓ மட்ட கம்பு அழுத்தினவே நடக்கு.
சரியா
ம்
கடும் வேலை தான்.
இனி அசைக்கிறார்.
நீ தள்ளி விழுத்தினா முடியாது.
இப்போ இரும்பு போல வந்து
எப்போ திறப்பு விடானு
ரொம்ப இவ்வளவு நல்ல இவ்வளோ தெரியும்.
துறப்புல நான் போட்டேன். இல்லை ஃபஸ்ட்டு
ஆ இதை செய்து போட்டு துறக்கிறது அது அவ்வளோ காலம்.
மாடி மலைக்குள்ள பார்த்தீங்களா அப்பாவுக்கு தான் இந்த உதுவரில் நான் இருந்து வந்திருக்கிறேன்.
ம் ம் பின்ன
என்ன அப்போ
என்னப்பா
ஓ இது அள்ளி அந்த சிமெண்ட் அது கொண்டு வச்சு இரும்பு மாதிரி கிடக்கும்.
என்ன கொட்டு கொடுதோ பூசினது?
வேலை செய்ய போட்டுப்பட்டது.
அது வேலை செய்ய போட்டுண்டா.
பூசணி எல்லாரும் செஞ்சாங்கடா போலியா?
அது முக்கியமான இடத்துல அப்பா போட்டுட்டு அந்த கதவு விழுந்திருக்கு மித்திரைக்கு. என்னப்பா உண்மையாக்குமே அப்பா அந்த ஏற்ற நேரத்தில் வந்து இந்த வேலையை வந்து செய்தவர்.
பின்ன கதவு கதவு வேறு ஒன்றும் ஒரு பேர் நேரமில்லை, கதவு தான் முடியும்.
நான் நினைத்தேன் இதுகளை அடைக்க போகிறேன்.
இந்த மேல் பக்கங்களோ
இது
இதுகளை
இங்கே அப்போ வந்து எதை அடைக்க வந்து மேலான விட்டுட்டு
எனக்கு உடைஞ்சு விழுந்தா தெரியாது இல்லை.
எது?
இதில் இந்த இந்த இதுகளை
ஆ உதுவல் அடைக்கிற ஒரு கிடவாது இது தான் தீட்ட கிடவாது.
இதுகளெல்லாம்
ஆனால் எழுத்து எழுத்தி போடாங்க.
அது பரவாயில்லை.
அப்பாவுக்கு மேலே விழுத்தி விடுவோம். நல்ல வீடியோவாக இருக்கும்.
இப்போ இது
அப்பாவுக்கு மேலே எழுத்தி விழுத்தி விடுவோம்.
ஒரேட்டி ஆளுக்கு
ஏன் அது எடுக்கிறீங்களா? அது பாதம் தான் எடுங்க.
மண்டையில் விழுந்துருந்தா
ஓ உங்களை பார்த்தா கவலை தான் தருமா? இந்த கையோடு இருக்கா இதை கழுவி விட்டுருவோமா?
என்னப்பா
அது
அந்த அந்த
ஆ கழுவி விடுவோங்க.
கழுவி ஓ
பூசின பூசின எல்லாத்தையும் கழுவி விட்டோம்.
கழுவி விடுங்க கழுவி விடுங்க சார்.
பூசினாண்டு கீழே நினைத்தேன்.
ஊசின ரெட்டில் கொட்டுப்பட்ட அதில் சீமேன் தெரியல.
நீங்கள் சொல்லாட்டியான பூசின கழுவி விட்டோம்.
ஓ
அவ்வளோ அதில் அறிவு இல்லையேனாப்பா.
அதுதானே.
சரி வா.
வாயால் வர சொல்லணும் நாங்கள்.
புருஷன் செய்து மேசம் மேலே என்ன துடிப்பா செய்கிறான்ட்டு
ஏன் என்ன இப்போ?
அதை பற்றி நான் உழைக்கிறாண்டு வேறு சார்ந்து உழைக்கிறேன். சரி அப்பா வந்து களைச்சி போட்டா வேலை செய்து டொய்லெட் வேலை செய்து.
அது சரி, நான் சும்மா நான் சும்மா பகுதிக்கு சொல்ல நீ டக்குன்னு பேசாம வந்துட்டா.
முதுகெலும்பில்
அப்பா அப்பா களைச்சி போட்டா அப்பாவா அப்பா அப்பாவுக்கு வந்து சுக்கு காபியோ கடிச்சு கொள்ள மிச்சம் என்ன பருப்பு பேக்கெட்டும் கொடுக்குறோம். அப்பா அந்த வேலை கேட்ட சாப்பாடு இது.
ஓ பருப்பு பதனும் கிடக்க, பருப்பும் கிடக்க.
ஆ ஓ பின்ன நீங்கள் கலைச்சிட்டீங்களா இல்லப்பா?
ஆ சரி சரி பருப்பேழு பருப்பேழு.
வாங்க. என்னப்பா சுக்கு காப்பி குடிப்பீங்களே?
ம் ஓ சுக்கு காப்பி குடிப்போம்.
சுக்கு காப்பி தானே இல்லை வேணாப்பா, அடைப்பு கொழுப்புல வராது.
ஓ இதெல்லாம் வராது.
காணுமா பருப்பு? நான் தொட்டு குடிக்கிற மாதிரி வச்சுக்கீங்க, நடுவிரல்ல வச்சு கிள்ளி வச்சுக்கிங்க.
இல்லை எடுக்க போகிறேன் கொஞ்சம் கொஞ்சம். ம் ம்
நானும் குடிக்க தானே ஒன்று பிளேட் எப்படிங்க?
மற்றதான் இருக்கு.
அவ ஜீவா கொடுக்குறதா பிளேட் எல்லாம் அவளை கடத்து போடுவா குடிச்சு.
எங்களுக்கு வெளில தானே.
வாங்க, காவலுக்கு வரீங்களோ?
நான் பிளேன் குடிக்கிறது
சரியா, அவள் கையில் இருந்து கொண்டு வந்துருக்கலாம்.
ம்
கீழே இருந்து குடிப்போம்.
நாங்கள் மேலே
தரமாட்டியல் இல்லை.
அது கிடக்கலையா காய்கறி?
இல்லை யாரும் கீழே இருக்கும்.
ஆ ம் ம்
காலை பார்த்தீங்களா? இது காணா என்ன வீங்கோ.
நான் நீ ஆசையை பற்றி இல்லை.
கணவன் நினைச்சு எவ்வளோ கவலைப்படுது உள்ள ஒரு ஒரு மனைவி கிடைக்கிற கொடுத்து வச்சுக்கோ.
ம் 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 கொடுத்து வச்சுக்கோ.
அம்மா மணிஞ்சாப்பிடல அப்பப்பா.
ம் ஆ காணும் காணும்.
இது என்ன ஒன்று தான் பண்ணியிருந்தீங்க?
ஆ காணும் அம்மாடி.
இது மூணு பேரும் நான் மூணு பேருக்கும் கொடுத்தாச்சு.
இல்லை காணும்.
அப்பா கண்டபடி அம்மா கால் பண்ணி சொன்னா கண்டபடி இப்படியான பொருட்கள் கொடுக்க வேண்டாமா?
இல்லை எனக்கு கொஞ்சம் காணும். சுத்து போகலாம் அனுதானே.
பின்ன பருப்பு பேக்கெட் எல்லாம் கொடுக்க வேணாம், அப்புறம் அடைப்பு வந்தால் நீங்கள் ஒன்றும் செய்யலாதா?
அம்மா. ம் அவ பொண்ணு அதுவும் யோசிக்கடா.
அதுக்காக. ஆ பார்த்தீங்க மெலிஞ்சும் போட்டாப்பா அம்மா.
ம் அதான்
இந்த காலத்துல இப்படியான மனைவி வேற வைக்கிறேன் தானே.
அப்பு பூங்கா வளங்கள்.
மக்களே ஒரு பேசாத ஒரு ஆள் கீழே ஏற்றி போட்டு நாங்கள் மேலே இருக்கோம். நான் போய் கதவை தூக்கா பஞ்சியில் கீழே இருக்கேன்.
ம்
கீழே இருக்கிற மாதிரி வேற அது நான்
அது காலம் பசந்துக்கு வந்து முறிஞ்சிட்டு அந்த இறந்துட்டு தானே, அப்போ அதுக்காக முறிஞ்சிட்டோம் இஞ்சிட்டு. அப்போ எப்படி இருக்கு பிளேண்டி?
அந்த மாதிரி இனிப்பு நல்ல கடைகளாக போட்டுருவேன்.
இனிப்பெல்லாம் காணுமா? சோக்கா இருக்கு. உங்களுக்கு அதானப்ப நான் இனிப்பு கொஞ்சம் கூட பண்ணேன்.
ம்
ஓய் ஒரு மில்லியன் சொல்லு.
வசந்தத்துக்கு யார் வாரம் ஜப்பான்.
ஆப்பாடா
ஃபஸ்ட்டு ஃபேன் ஆத்தேன் ஃபேன்.
ஆப்பாடா
நல்லா இருக்கு. அப்போ பிளேண்டிக்கு போய் இனிப்பு முன்னுக்கு ரெண்டா தானே தூக்கி பிடிக்கும்.
நல்லது.
அது வந்து
அது அங்கே பக்கத்தில் அந்த விற்க இந்த வீடு ஒன்று கட்டுறான்.
எந்த என்ன யாருக்கு என்ன தாசிக்கின்ற இந்த கதைகளுக்கு எல்லாம்
அந்த அந்த அதில் அந்த மெயில் மாடி கொண்டு கட்டு கட்டு கொண்டு இருந்துச்சு.
என்ன மாதிரி?
இந்த வேலாத்து பழைய ஒரு வெள்ளை வீடு உண்டு விற்க போகிறேன்னா
ஓ ஓ ஆ
இப்போ கேட்டு நான்
அதுக்கு வாடகைக்கு
வாடகைக்கு போன ஆங்கிலம் உங்களுக்கு.
சண்டி உள்ள கூப்பிடக்கல காய்ச்சா
ஆடையா?
ம்
வந்துட்டு போகிறேன்.
அதுக்கு இப்போ முன்னுக்கு காய் கொடுக்கணும் என்ன?
ஓமா
அப்படி அப்ப இப்ப சொல்லிக்கலாம் இல்லையா?
அதான் நம்ம வீட்டுக்காரர் இல்லை ப்ரோ.
ம், அதுக்கு என்ன என்ன?
ஆமா.
ஓ, இப்போ இதுகளை சாப்பிட்டுட்டு போய் இதை விட்டு சாப்பாடு கொண்டா கூட கும்மா போயிடலாம்.
ஓ சாட்டி சட்டிங்க சொன்னீங்களா அம்மா ரெண்டாக்கு என்ன வேலை என் வீட்டை?
ஆமாம், சொன்னேன். நான் சொன்னால் இந்த வேலையிலோடு இங்கே வீட்டு பக்கம் நீங்கள் வந்துடாது வேண்டாம், டொய்லெட்டு வேலை என்ன படியா.
இந்த அப்பா வார்த்தை சாப்பிட கூட.
ம் ம் அது என்ன டொய்லெட்டு வேலை பெரிய வேலை, சும்மா அந்த இதை படிச்சு கிடந்தது.
அதுதான் உண்மைதான். நானும் வந்து அதை கவனிக்கல.
ம்.
அப்பா வந்து மழையும் தானே, இனி வந்து மழை வரப்போகுது, மழை சீசன் ஆகுது.
ஓ, என்ன?
அப்போ அந்த நேரத்தில் வந்து ஏற்ற நேரத்தில் வந்து அப்பா வந்து அந்த வேலையை வந்து எங்களுக்கு செய்து தந்திருக்கிறார் உண்மைக்குமே.
ம், அதான் சீசன் தானே, பரவாயில்லையே.
ஓ
புளியஞ்சி வண்டி இருக்கிற, பருப்பு வண்டி இருக்கிற.
பின்ன அதில் தந்திருக்கிறார் இருக்கிறார்.
ஓ, பின்ன உண்மையாக இது எதிர்பார்க்கல இவ்வளோ ஒரு செய்வீங்கன்னு.
ம் இந்த உங்களுக்கு மரியாதையை பாருங்க, கீழே இருந்து சாப்பிடுது மரியாதையை பார்த்தீங்களா?
நல்ல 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 உண்மையாக நல்ல நல்லது.
இஞ்சி அப்பு
ஆனால் பருப்பு நல்லா கிடக்க என்ன?
ஒரு நல்ல ருசி அப்பா பருப்பு.
நாங்கள் வரது நாங்கள்
ம் ம்
எனக்கு அதான் தெரியும், மிதுக்கோத்து உங்களுக்கு பிடிக்காதுன்னா பருப்பு வேணுங்க.
ஓ, பிஸ்கட் சரிங்க, பிஸ்கட்டு சாப்பிட மாட்டேன் உண்மை.
ஓ அதான் அதுக்காக நான் வந்து பருப்பு பாக்கெட் வாங்கினேன்னா
ஆனால் என்ன இல்லை, ஏற்கனவே கண்டுபிடிச்சிட்டேன். என்ன இல்லை, பிஸ்கட்டு ஆள் செய்யக்கூடாதுன்னு கண்டு போடுவோம்.
என்ன தெரியாது, எங்கேயோ இருந்த நீங்கள் எங்களோட இருந்திருக்கா.
அதான் சொல்கிறோம். உண்மையாக பிஸ்கட்டு சாப்பிடலாம்.
ம்
ஆனால் உண்மையாக நல்லா கிடக்கு.
ம்
பருப்பை தான் பார்க்குறீங்களே.
இப்போ
நீங்கள் இப்போ என்ன அந்த டாய்லெட் விளாண்டுறீங்களோ?
அது மே மேலாலேயோ
டாய்லெட் எல்லா பக்கத்தாலே.
எல்லா பக்கத்தில் வந்து விழுறதுக்கு ஒரு சான்ஸ் இல்லை.
என்னப்பா அவர் கொஞ்சம் சரிஞ்ச மாதிரி நிற்குது.
சரி, அது ஒரு பிரச்சனை அசையாது. இப்போ நீங்கள் என்ன
ஏன்னா நான் அதுக்காக போகிறேன், இல்லை அங்கே தான் போடுறது.
அது ஆறு மாதம் பரவாயில்லை. இப்போ என்ன அப்படி இருந்து இப்போ ஏதோ இப்போ ஒரு ரெண்டு ஒரு சீட் எடுத்து அதுக்கு மேலே கவுண்ட் விட்டாலும் இல்லை
பாயப்பா
ஏற்கனவே வெயிட் ஏற விழுது.
இல்லை அதுக்கு மேலே எந்த மாதிரி ஒன்று இல்லை, ரெண்டு வேணும் போட என்ன
ம்
மேல் பிளாட்டு கிணப்பா.
ரெண்டு சீட். ம், ஆறடி சீட்டோ
ம்
அந்த பிளாட்டை தொட்டு பார்க்க அப்படி கையோட எல்லாம் பேர் இருக்குது ஒரு இடம் எல்லாம்.
வரும் என்ன அது நல்லா உக்கி போச்சு.
ஓ
அப்படி என்ன வேலை
இப்போ சீட்டு போட பார்த்தா விழுந்துருமா மக்களுக்கு மேல?
பிளாட்டை தட்டி போட்டு தான் போடுவாங்க.
அப்படி என்ன இப்போ அதை தட்டி போட்டு தட்டி போட்டு சீட்டு தட்டைக்குள்ள ஒரு தடவை கூட கோப்பையெல்லாம் படிப்பேன் மூடி தட்டுவோம். ஏன்னா அதுக்குள்ள போய் ரொம்ப வேண்டாம்.
இல்லாட்டி பாவம் கொஞ்ச நாளை வெயிட் பண்ணி பாப்போம் போகிறவுல
இல்லை, அது பிரச்சனை இல்லை,
ஆ சொல்ல போய் வசதி வசதி மதியம் போய் நீங்கள்
அது கிடக்கும்.
நாங்கள் வரலாங்க.
பார்த்துறான் நான்.
மற்ற இப்போ உங்களுக்கு பிரச்சனை இல்லை, இதுவும் கிடக்கு தானே, கோட்டும் இருக்குது தானே, கோட்டும் இருக்குது. ஆனால் அதுக்கு மேலாலேயே இப்போ நான் ஆறடி சீட்டு காணாம போடக்கு
ஓ எட்டு அடி தான் போகிறது. எட்டு அடி ரெண்டு வரும்.
எட்டு அடி தான் போடும். ம், எட்டு அடியில் ரெண்டு சீட்டு போடும்.
அம்மா விட்டே இல்லையே.
அம்மாவிட்ட இருந்தால் கொண்டு வந்துருக்கியோ?
ஆ அப்பா அப்பா சொன்னா கள்ள மூளை போட்டு எடுத்து கொண்டு வருவா.
சின்ன பொருள்னா பரவாயில்ல, அந்த எதாவது வாங்கிட்டு வந்தார்.
அதுக்கு மேலே பெரிய ஏற்கனவே கண்டதே காலையில்.
அப்பா வீட்டை பூசணிக்காய் காணாடி மூளை தான் சொல்லுவா அம்மா.
அவன் வேறு திட்டம் இருக்கும்.
ஓ
ஆளுக்கு பூசணிக்காய் பிடிக்காது, ஆள் கொண்டு எல்லாத்தையும் குப்பையில் போட்டுடுவோம்.
ஓ
ரெண்டு கிடக்கு.
ஓ அன்னைக்கு அப்படி தான் சொல்லுவான்.
ம்,
பூசணிக்காய் இருந்தா பூசணிக்காய் காண இல்லைன்னு கொப்பா வந்து எழும்பிட்டா வேண்டாம் நான் வச்சுக்க காய்ச்சல் என்னண்டா பார்த்தீங்களா?
ம் உண்மைதானே. காய்க்கும் மரவள்ளி கிழங்குக்கும் எனக்கு மரவள்ளி கிழங்கு காய்ச்சலா சும்மா காய்ச்சலாம்.
ஆ பூசணிக்காய்
பூசணிக்காய் இருக்கிற கூட கொஞ்சம் விருப்பம் கூட தான். அல்லாட்டி பூசணிக்காய் அதை மதிச்சு காய்ச்சி போட்டு கொஞ்சம் சூழ போகும்.
ஆ
அப்படியா ஒரு சிக்கல் கிடக்குதா?
சரி.
பாய்.
அப்பா அப்பா வந்து வீட்டை போகிறேன்னாப்பா அங்கே டீ டைம் வந்துட்டு நீ அவையில வேலைக்காரர் முடிஞ்சிருக்கு.
ஆரோ அங்கே எங்கே எல்லாம் முடிஞ்சுது, அதெல்லாம் முடிஞ்சுதோ அது சொல்லியாச்சு, அதெல்லாம் முடிஞ்சுதான்.
ஆ அப்போ அப்பா வந்து ஏற்ற நேரத்தில் எங்களுக்கு வந்து வேலையை செய்து தந்துட்டீங்களப்பா.
ம் அது என்ன ஒன்றும் செய்யல, அப்படியே விடலாம். சும்மா நான் சும்மா அது ஒன்றுமே இல்லை, அது அப்படியே இருக்கட்டும், சும்மா கரண்ட் மாதிரி இருக்கு.
இப்போ நாளைக்கு இது ஒன்றரை கொண்டைக்கு சரி. அப்போ நாங்கள் இந்த வீடியோ முடிப்போம்,
அவன் ஓ முடிச்சு கொள்வோம். மற்ற அந்த கரண்டியையும் அந்த மிச்ச சீமந்தையும் அவர்கிட்ட கொடுத்து கொள்வோம்.
கொடுத்து விடுவோங்க சீமந்தங்கரண்டியை.
எங்களுக்கு தேவையில்லை. அது சும்மா கொஞ்சம் இரும்பு மாதிரி தான் இருக்குமா.
ஓ ஆ அப்புறம் என்ன இடும்பால் தான் செய்தது.
ஓ நான் போய் நாளை இன்றைக்கு ஆட்டோ நான் அந்த மாதிரி இருக்கும்.
சரியா? ஆ
நான் உண்மையாக அதை வந்து நான் வீட்டு வேலையில் வந்து செய்து போட்டேன்.
பின்ன அதுதான் நானே இன்னைக்கு அளவு கட்டுமையிட்ட நேரம்
நான் கவனிச்சா ம் அப்போ நான் வீடியோ முடிச்சு கொள்வோம்.
ஆனால் தானாத்துல போய் குடிக்கலாம் போடுற பாட்டை பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன்.
ஏ பிள்ளைய பிடிக்காது, நீ தான் பிடிக்கும்.
இல்லை பிளேண்டி பிடிக்கிறா கொஞ்சம் சீனியை கொஞ்சம் கடுவில் போடலாம்.
கழுவலை போட்டுட்டேன்னா ஓகே.
ஓ சீனி கொஞ்சம் கடுவில் தான். ஆனால் எங்களுக்கு சர்க்கரைக்கு சீனி நல்லது இல்லை.
உங்களுக்கு சுவர் இல்லை தானே?
சக்கரை
சக்கரை
நீ பாடு
கத்தரையே நீ பாடு, சக்கரையே வராது.
இப்ப என்ன சொன்னார்?
நீங்க என்ன சக்கரையே நீ பாடு சக்கரை
அப்படி சொல்லியிருக்கேன்.
அப்படி பாடு பா பாடினாலே ஏற்கனவே ஒன்றும் பெறாமல் விட்டுடும்.
பாத்தி எவ்வளோ தமிழச்சு போட்டு.
அதுதான் காலங்கள் எடுத்து பாடுங்க.
ம் ம்
ஓகே, எங்களோட வீடியோ பற்றி கருத்தை வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்பா செய்த வேலையும் எப்படி இருக்கிறது மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் இன்னும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறோம்.
ஆமாம், சரியான வேலை. ம்.
பாய்.